கிருஷ்ணகிரி நகர அதிமுக சார்பில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான KP Munusamy அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு பாப்பாரப்பட்டியில் உள்ள வேணுகோபால் பெருமாள் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி ரவுண்டானா அருகில் நடைபெற்ற அதிமுக துணை பொதுச் செயலாளர் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான KP Munusamy அவர்களின் 72வது பிறந்தநாள் உற்சாகமாக கேக் வெட்டி இனிப்புகள் மற்றும் அன்னதானம் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கி கொண்டாடப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் அதிமுக நகர செயலாளர் கேசவன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினருமான அசோக் குமார் கலந்து கொண்டு கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் நகர துணை செயலாளர் குரு, அமைப்புச்சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் ஆஜி, மாவட்ட மாணவர் அணி செயலாளர் ராகுல், மாவட்ட பிரதிநிதி கோவிந்தராஜ், சிறுபான்மை நலப்பிரிவு மாவட்ட செயலாளர் மக்பூல், மாவட்ட பிரதிநிதி செந்தில், சந்திரையா, ராஜ்குமார், ரமேஷ், கிருஷ்ணன், ஆனந்தன், நாகராஜ், அமுதா, ஆறுமுகம், வட்ட செயலாளர்கள் சக்தி, சுப்பிரமணி, கார்த்திகேயன், சரத்குமார், செல்வா, மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அப்படியே
ஒரு ஆள் போமா.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், அம்மாவின் புகழ், அண்ணன் KPM, அண்ணன் KPM, அண்ணன் KPM.
பின்னாடி வா, பின்னாடி வா. இந்த பக்கம் வாடா.
அங்க பாரு. பாட்டி தண்ணி பாட்டி.
இப்படியே நில்லாம், இப்படியே நில்லாம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.